Hi all, good morning. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நான் வந்து பாலக்கீரை தொக்கு செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம், காஞ்ச மிளகா கொஞ்சம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாலக்கீரையை வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலக்கீரையை வந்து நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். பாலக்கீரை கூட வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து இது வந்து ரொம்ப கால்சியம் நிறைஞ்சிருக்குது, எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் பாலக்கீரையை செஞ்சு உணவில் சேர்த்துக்கணும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தீங்களா வெங்காயம், தக்காளி இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்துக்குங்க. எல்லாமே இந்த ஜாரில் போட்டுக்கலாம். தக்காளி தக்காளி கொஞ்சம் ந நிறையவே இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தொக்கு பாலக்கீரை தொக்கு வந்து நல்லா தக்காளி நிறைய இருந்ததுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு, கட்டி பெருங்காயத்தை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. கட்டி பெருங்காயம் நம்ம தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, இந்த தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது கூடயே குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து போட்டுக்குங்க. இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தொக்கு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. எல்லாம் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து இந்த விழுது மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பாலக்கீரையை வந்து பொடியாக நறுக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட தேவைப்படாது, நம்ம பாலக்கீரை தொக்கு ரெடி ஆகிடும். வாங்க இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ம் அரைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் அரைச்சிட்டு திறந்து பாருங்கள். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் ஊற்றிட்டு அரைங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது தாளிக்க வேண்டியது தான். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்குங்க.
கடுகு பொரிஞ்சோடனே சீரகம். எல்லா உணவுலேயும் பொதுவாக சீரகம் சேர்த்துக்கிட்டா நல்லது தான். சீரகம் பொரிஞ்சோடனே நம்ம நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட போட்டுங்க, நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா அது எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வந்துடும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்த்து அலசி ஊற்றிடுங்க. இதில் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா வந்து இது கொதிக்கிறப்ப தட்டு போட்டு மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுங்க. ஏன்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். நல்லா தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா மேலே தெரிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. சிம்மில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது கொதிக்கிட்டோம். நம்ம ஊற்றணும் பார்த்தீங்களா, மிக்சி இது கழுவி ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் எல்லாம் சுண்டிடுச்சுன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே திரிஞ்சு வந்துடும். அப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம கீரை கட் பண்ணதை போட்டுக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம கீரையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கலரி விட்டுருங்க. அடியெலாம் பிடிக்காது, இருந்தாலும் இப்படி கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி இலைங்களை ஒன்றோடு ஒன்று எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக் டக்குன்னு கட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த சாப்பிங் போர்டு உடஞ்சிருச்சு, அதனால நான் இப்படி கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு இப்படி கட் பண்ணிவிடுங்க. இந்த கீரையில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதனால் வீக்லி ஒன் சாப்பிட்லாம். இல்லை போண்டா கூட போட்டு சாப்பிட்லாம். இது கூட நீங்கள் பன்னீர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பன்னீரை வந்து தவாவில் ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்க, மேலே எண்ணெய் எல்லாம் தெரிஞ்சு வந்துச்சு, நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கானவுடனே நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா கீரையை, இதுலேயே அதை போட்டுக்கலாம். மேலே தெரிக்கும், பார்த்துக்குங்க. சிம்மில் வச்சுடுங்க அடுப்பை டக்குன்னு. இந்த தொக்கு வந்து சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரை போட்டதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தொக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டு நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திரும்பவும் சிம்லேயே வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுலாம். ஏன்னா கீரை வெந்துடணும் இல்லைங்களா. இப்போ நம்ம கலரே கூட சேஞ்ச் ஆகி வந்துடும். கீரை பார்த்திங்கன்னா வெந்தவொடனே நல்லா கலரே வேறு மாதிரி வந்துடும். நீங்கள் இதிலே கூட பன்னீரை வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி தவாவில் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு, இல்லை ஆயிலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஆயிலில் கூட ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கூட சேர்த்துக்கிங்கன்னா நல்லாயிருக்கும். பாலக் பன்னீர்னு சொல்லுவாங்க. நான் வெறும் இன்றைக்கி கீரை மட்டும்தான் பண்ணியிருக்கேன், பாலக் தொக்கு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அது நீங்கள் அந்த மாதிரி பன்னீர் போட போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். நடுவில் ஒரு முறை திறந்து கலரி கொடுங்க. மேலே தெரிக்கும், பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான், கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு, பாலக்கீரை தொக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, கீரை கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குங்களா? அவ்வளோதான். இது வந்து நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கூட, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தும் கூட, ஆரோக்கியமான உணவும் கூட இது. வாங்க சாப்பிடலாம் எல்லோரும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாதம், பாலக்கீரை தொக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக வெள்ளிக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. இந்த பாலக்கீரை வந்து செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.